வணக்கம். துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் என்ட்ரி கொடுத்ததும் அவரது காரை நோக்கி ஓடி வந்த இரண்டு பாதுகாவலர்கள் இணையத்தில் வைரலாகும் வீடியோ.
இணையத்தில்
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு amaichar udhayanidhi அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
இதற்கிடையே
இதற்கிடையே udhayanidhi அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. அந்த வகையில் இந்த விமர்சனங்களுக்கு தனது செய்கை மூலம் பதிலடி கொடுப்பேன் என udhayanidhi அவர்கள் கூறியிருந்தார்.
அந்த முன்னதாக
முன்னதாக udhayanidhi அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்ட போதும் இது போன்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன.
அப்போதும்
அப்போதும் தனது ஓயாத உழைப்பின் மூலம் அந்த விமர்சனங்களுக்கு udhayanidhi அவர்கள் பதிலடி கொடுத்திருந்தார். இந்த நிலையில் தற்போது துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருப்பதால் udhayanidhi அவர்கள் தொடர்ந்து ஓயாத தனது கடின உழைப்பை வெளிப்படுத்தி விமர்சனங்களுக்கு பதிலடி கொடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த அதன்படி
அதன்படி துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள udhayanidhi அவர்கள் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் துணை முதலமைச்சராக கலந்து வருகிறார்.
அப்போது
அப்போது udhayanidhi அவர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கு கொடுப்பது போல பாதுகாப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக udhayanidhi அவர்களோடு எப்போதும் சஃபாரி உடையணிந்த 2 பாதுகாவலர்கள் இருக்கின்றனர். udhayanidhi அவர்கள் கலந்து கொள்ளும் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பாதுகாப்பிற்காக அந்த 2 பாதுகாவலர்களும் தொடர்ந்து உடனிருக்கின்றனர்.
அதேபோல்
அதேபோல் udhayanidhi அவர்கள் வெளிமாவட்ட பயணங்கள் மேற்கொள்ளும் போதும் அதிகமான பாதுகாப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.
அதாவது
அதாவது முதலமைச்சருக்கு அடுத்தபடியாக துணை முதலமைச்சர் பதவி பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் முதலமைச்சருக்கு கொடுக்கப்படுவது போலவே தற்போது துணை முதலமைச்சருக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன.
அந்த
அந்த வகையில்தான் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் பலத்த பாதுகாப்புகள் கொடுக்கப்பட்டு வருகிறது.
அந்த அதன்படி
அதன்படி துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற udhayanidhi அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள சென்றபோது udhayanidhi அவர்கள் வந்தவுடன் அவரது வாகனத்தை நோக்கி 2 பாதுகாவலர்கள் ஓடி வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுத்தனர்.
udhayanidhi இது
இது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. மேலும் இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக திமுகவினர் பலர் இந்த வீடியோவை ஷேர் செய்து வருகின்றனர்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு கொடுப்பது போலவே தற்போது துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களுக்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.